HINDUSTAN INSTITUTE OF TECHNOLOGY & SCIENCE. Admission Open for 2024-2025.
பாஜக கூட்டணியில் ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில் போட்டியிடும் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் வேணுகோபாலை ஆதரித்து அண்ணாமலை பிரச்சாரம் செய்து வருகிறார். அந்த காட்சியை தற்பொழுது பார்க்கலாம்.
10 விஷயங்கள்ல முக்கியமானது, நாம எதிரி நாடுகளை எல்லாம் கண்காணித்துக் கொண்டு அவர்களை அவர்களிடத்துல வச்சிருக்கிறோம். ஐயா, நீங்க புரிஞ்சுக்கணும், இது லோக்சபா தேர்தல். லோக்சபா தேர்தல் என்பது நாட்டினுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டிய ஆட்சி அங்க இருக்கணுங்க. பொருளாதாரம், பாதுகாப்பு, இதுதான் ஒரு அரசனுடைய முக்கியமான கடமை. இன்னைக்கு மோடி ஐயாவை பொறுத்தவரை பொருளாதாரத்தை பேசிட்டு இன்னைக்கு நாட்டினுடைய பாதுகாப்பை நாம் உறுதி செய்திருக்கின்றோம். சைனாவாக இருக்கட்டும், பாகிஸ்தானாக இருக்கட்டும், எந்த பிரச்சனையும் இல்லாம பாதுகாப்பை உறுதி பண்ணியிருக்கிறோம். ஆனா இங்க என்ன பண்றார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள்? இதே ஸ்ரீபெரும்புதூர் மண்ணில ராஜீவ்காந்தி அவர்கள் கொலையானார்கள். அந்த கொலையாளிகள் விடுதலையான பிறகு போய் கட்டி அணைத்து அவர்களோடு நின்று இருக்கிறாங்க. இதுதான் அந்த பாதுகாப்பை உறுதி செய்யக்கூடிய முதலமைச்சர் எங்கே? இந்த நாட்டினுடைய பாதுகாப்பை உறுதி செய்யக்கூடிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களே. ஐயா, இன்னைக்கு எல்லாம் வருவாங்க திமுக காரங்க, சமநீதி சமூக நீதி என்று பேசிக்கொண்டு ஊரெல்லாம் சுற்றுவார்கள். தாய்மார்கள் இங்க இருக்கிறீங்க, சமநீதி சமூக நீதிம்பா. நம்முடைய அமைச்சரவையில மத்திய அரசுலங்க 11 அமைச்சர்கள் பட்டியலினத்திலிருந்து வந்திருக்கின்றார்கள். 11 அமைச்சர்கள் பட்டியலின சகோதர சகோதரி, 12 அமைச்சர்கள் பெண்கள், 12 அமைச்சர்கள் பெண்கள், 27 அமைச்சர்கள் பிற்படுத்தப்பட்ட வகுப்பிலிருந்து வந்திருக்கின்றார். 27 அமைச்சர்கள் பிற்படுத்தப்பட்ட வகுப்பிலிருந்து. நல்லா யோசிச்சு பாருங்க. 11 அமைச்சர்கள் பட்டியலின சகோதர சகோதரிகள், 12 அமைச்சர்கள் தாய்மார்கள் பெண்கள், 27 அமைச்சர்கள் பிற்படுத்தப்பட்ட சமுதாயம். இன்னைக்கு என்னங்க, பாட்டாளி மக்கள் கட்சி, அமமுக, ஓபிஎஸ் குழு எல்லாரும் இங்க நின்று கொண்டிருக்கின்றோம். எதுக்குங்க ஐயா? சமூக நீதிக்காக போராடி கொண்டிருக்கின்றோம். சமூக நீதிக்காக. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சரவை பாருங்க, 35 அமைச்சர்கள் இருக்கிறார். பட்டியலின சகோதர சகோதரர்கள் எத்தனை பேருங்க? 2 பேர். பெண் அமைச்சர்கள் எத்தனை பேருங்க? 2 பேர். அதனால் சகோதர சகோதரர், நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை பொறுத்தவரை, தேசிய ஜனநாயக கூட்டணியை பொறுத்தவரை வெறும் வாய் பேச்சல்லங்க, செயலை நாம் செயல்படுத்திக் கொண்டிருக்கின்றோம். 11 பட்டியலினத்திலிருந்து அமைச்சர்கள், உயர் பதவி. ஏன் இந்தியாவினுடைய ஜனாதிபதியை பழங்குடியினத்திலிருந்து கொண்டு வந்து அழகு பார்த்து காத்திருக்கின்றோம். அதுவும் நம்முடைய ஆட்சியில் நடந்திருக்கு. இது எல்லாம் நாம் நம்முடைய மக்களுக்காக, இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்காக உண்மையான சமநீதி சமூக நீதியை காண்பித்துக் கொண்டிருக்கின்றோம். ஐயா, இன்னைக்கு நிறைய பேர் நம்முடைய நாட்டில் நம்முடைய பணத்தை திருடிவிட்டு ஓடி சென்றிருக்கின்றார். உங்களுக்கு தெரியும், நம்ம ஆட்சிக்கு வந்த பொழுது சுளுக்கெடுக்க ஆரம்பித்தோம். யாரெல்லாம் வரா கடன் வச்சிருக்கிறாங்க, யாரெல்லாம் கடன் வாங்கியிருக்கிறாங்க, நிறைய பேர் ஓடிட்டாங்க. இன்னைக்கு எத்தனை பேருக்கு தெரியும், வராத கடன் இந்தியாவிலிருந்து ஓடி போனவர்கள், வங்கியை ஏமாற்றியவர்கள் 1,21,000 கோடி ரூபாய் வசூல் செய்திருக்கின்றோம். 1,21,000 கோடி, ஒரு ரூபா 2 ரூபாய் இல்லைங்க, 1,21,000 கோடி ரூபாய் வராத கடனை நம்முடைய மத்திய அரசு மோடி ஐயா அவர்கள் வசூல் செய்திருக்கின்றார்.
ஆனா இன்னைக்கு முதலமைச்சர் என்ன பண்ணிருக்காருன்னா, அவருடைய மகனும் மருமகனும் 30,000 கோடி ரூபாய் சம்பாதிப்பதை கை கட்டி வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கின்றார். இது நாம சொல்றீங்க, திமுகவுடைய ஒரு அமைச்சரே சொன்னாங்க, மகனும் மருமகனும் 30,000 கோடி ரூபாய், அது கொஞ்சம் குறைவுதான் வச்சுக்கோங்க. அவங்க சொன்னதை நான் சொல்றேன், நான் தான் 1 லட்சம் கோடி, அதான் உண்மை. அவர் சொன்னது 30,000 கோடி என்பதற்காக 30,000 கோடி என்று சொல்லுகிறார்.
Hindustan Institute of Technology and Science. Admission open for 2024-2025.